எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு.
கண்டார் நகை புயிர் வாழ்க்கை இரு கண் காண நீங்கவும் கண்டோம் துயில்தான் கொண்டார் போல் போனாலும் போகும். இதில் குணமேது நலமேது கூறாய் நீ தோழி சங்கர சங்கர சம்பு.
சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு.
நலமேதும் அறியாத என்னை சுத்த நாதாந்த மோனமாம் நாட்டம் தம் தேசம் சலமேதும் இல்லாமல் எல்லாம் வல்லான் தாளால் என் தலை மீது தாக்கினான் தோழி சங்கர சங்கர சம்பு.
சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு.
ஆக்கியளித்து துடைக்கும் தொழில் அத்தனை வைத்தும் எள்ளத்தனை ஏனும் தாக்கர நிற்கும் சமர்த்தன் உள்ள சாட்சியை சிந்திக்கத்தக்கது தோழி சங்கர சங்கர சம்பு.
சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு.
தாயுமான சுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் ஆனந்த களிப்பு என்ற தலைப்பில் உள்ள 16, 17, 18 பாடல்கள் இவை. உடம்பில் உயிர் வாழ்ந்திருக்கும் வாழ்க்கையானது பார்ப்பவர்கள் நகைப்பதற்குரிய இடமாம். ஏனெனில் நம்முடைய இரு கண்களும் பார்க்க உயிர் உடம்பை விட்டு நீங்கி போகவும் பார்த்தோம். உறங்குபவர் போல் இருந்து நீங்கினாலும் நீங்கும். இவ்வுயிர் வாழ்க்கையில் நல்லது ஏது, நன்மையானது யாது நீ சொல்லுவாய் தோழி. சங்கர சங்கர சம்போ. நன்மை சிறிதும் உணராத என்னை பரிசுத்தமாகிய நாதமுடி என்கின்ற மோனநிலையாகிய நோக்கத்தை கொடுத்து சலனம் ஏதும் இல்லாமல் சர்வ சக்தியவனாகிய இறைவன் தன் திருவடியால் என் தலைமீது தாக்கினான். தோழி சங்கர சங்கர சம்போ. படைத்து காத்து அழிக்கின்ற தொழில் அனைத்தையும் தன்னிடத்தில் வைத்திருந்தும் எல்லளவும் கூட அவற்றோடு பற்றில்லாமல் நிற்கின்ற சாமர்த்தியம் உடையவன். அவன் இருக்கின்ற சர்வசாட்சி உருவம் நினைக்கத்தக்கது தோழி என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.